கிரிக்கெட் ஆரம்பித்து நானூறு ஆண்டு காலம்னு சொல்கிறாங்க. அந்த நானூறு ஆண்டு வரலாற்றை மாற்றி எழுதியிருக்காரு என்று சொல்லாங்க நம்ம கௌதம் கம்பீர். அவர் எப்போதுமே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டிஃப்ரெண்ட்டாக ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு ஒரு முடிவு எடுப்பாருங்க. இலங்கைக்கு எதிரான முதல் டி டுவெண்ட்டி மேட்ச் இந்தியா நாற்பத்தி மூணு ரன் வித்தியாசத்தில் ஈஸியாக போகடாங்கிட்ட அப்படின்னு ஊதி தள்ளிட்டாங்க என்றே சொல்லலாம். ஆனால் ஆரம்பத்தில் மேட்ச் பார்த்துருந்தீங்கன்னா அவங்க நம்மளை ஊதி தள்ளுற மாதிரி விளாண்டாங்க. பதினஞ்சு சாரி ஒரு பன்னெண்டு ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரன் ஒரு விக்கெட் தான் விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்திய பவுலர்ஸ் வந்துட்டு வேறு லெவலில் தரமாக கம்பேக் பண்ணாங்க. அதாவது கடைசி வர இந்திய டீம் கிட்ட என்ன ப்ளஸ்னா, ஒரு பேட்ஸ்மேன் அடிக்கும் போது எதிரணி டம்மு டம்முன்னு சாத்தும் போது காம் கம்போஸை மெயின்டைன் பண்ணுறாங்க. அந்த காமாக இருக்காங்க. வர்ற வர வரட்டும்டா, கடைசியில் பார்த்துக்கலாம், பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்னு கரெக்டாக பாயிண்ட் பண்ணி வின் பண்ணிடுறாங்க என்று சொல்லலாம். ஓகே, அதாவது இன்னைக்கு சிஎஸ்கே பிளேயரை ஓரம் கட்டுறாருங்க கௌதம் கம்பீருக்கு. அது என்ன ஒரு வெஞ்சன்ஸ்ன்னு தெரியல. ஓகேவா, சுபம் டுபே தூக்கிட்டார் இன்னைக்கு, அணியில் எடுக்கல பிளேயிங் லெவனில். ஆல்ரெடி ருத்ராஜ் கெய்க்வாட்டை டீம்லேயே எடுக்கல. ஓகேவா, இப்படி என்னன்னு தெரியல, சிஎஸ்கே மேலே ஒரு பகைன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னைக்கு சிவம் துபே ட்ராப் பண்ணது ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி. டெஃபினட்டாக இந்தியா தோத்துருந்தாங்கன்னா அவரை என்ன சொல்கிறது, அவரை தொங்க விட்டுருப்பாங்கன்றே சொல்லாங்க கம்பீரை. ஆனால் அவர் ஒரு மூவ் பண்ணார் பாருங்க. பதினஞ்சாவது ஓவர் நல்ல பேட்ஸ்மேன்கள் இலங்கை டீமில் ஸ்ட்ரைக்கில் இருக்காங்க. ஆனால் தைரியமாக riyan parag மேலே நம்பிக்கை வச்சது அவர் தானே, அவனுக்கு ஓவர் கொடு அப்படின்னு சொன்னாருங்க. பதினேழாவது ஓவர் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அந்த ஒரு ஓவரில் நாலு சிக்ஸர் அடித்தா மேட்ச் முடிஞ்சிருக்கும். தைரியமாக கொடுக்க சொன்னாருங்க. அந்த ஓவரில் சூப்பராக பவுலிங் போட்டார், மூணு விக்கெட் எடுத்திருக்காரு. அதாவது நானூறு ஆண்டு கிரிக்கெட் ஹிஸ்டரியில் ஒரு பார்ட் டைம் பவுலர் பதினேழாவது ஓவர் போட்டதும் இதுதான். அதே மாதிரி மூணு விக்கெட் எடுத்து என்னங்க சொல்கிறது, ஒரு பத்து ரன்குள்ளே தான் கொடுத்துருப்பாரு. அப்படி ஒரு பிளேயரை வந்துட்டு ஒரு மிகப்பெரிய லெவலில் செதுக்கியிருக்காரு என்று சொல்லாங்க கௌதம் கம்பீர். அது ஒரு வேற லெவல் ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் என்று தான் சொல்லணும். முடிஞ்சால் தொட்டுப்பார். அதாவது என்ன சொல்கிறது, சூதாட்டம் மாதிரி பண்ணாருங்க. சூதாட்டத்தில் மொதல் அள்ளி கொடுப்பானுங்க, அதுக்கப்புறம் மொத்தமாக அள்ளி விட்டு போயிடுவாங்கன்னு வைங்களேன், மொங்கியாம் போட்டுருவானுங்க. அந்த மாதிரி முடிஞ்சால் அவனை அடிச்சுப்பாரு. மேலே அட்டு பவுலர் தானே, அடிங்கிறா அடிங்கிறான்னு இவர் அப்படியே என்ன சொல்கிறதுங்க, ஒரு புழுவை போட்டு தூண்டில் போடுற மாதிரி தூ போட்டு பெரிய மீனை பிடிச்சி இழுத்துட்டார் என்று சொல்லலாம். ஒரு riyan parag கை வச்சு ஒரு இலங்கை டீமை சீரழிச்சு விட்டார் என்று சொல்லாங்க கௌதம் கம்பீர். ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு மிகப்பெரிய லெவலில் பிரதானமாக வின் பண்ணிட்டாங்க. அண்ட் இந்திய பேட்ஸ்மேன்கள்லாம் சாவடி மரணடி என்று தான் சொல்லணும். SuryakumarYadav கேப்டன் ஆக் பண்ணார் ஐம்பது ரன். ஆனால் அவர் கொஞ்சம் காம் கம்போஸாக இருக்காருங்க, அப்படியே ஜென்குரு மாதிரி இருக்காரு. ஒரு கேப்டன்னா ஃபயராக இருக்கணும், பவர்ஃபுல்லாக இருக்கணும். ஹர்திக் பாண்டியா கிட்ட போச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்தையும் பதிவு பண்ணுங்கள். ஓகேவா? பட் இந்த ரிசல்ட் வந்துட்டு பாசிட்டிவாக மாறிடுச்சு. நெகட்டிவாக மாறி இருந்ததுன்னா கௌதம் கம்பீரை கொன்று குமிச்சிருப்பாங்க. ஏன்னா சிவம் துபேவை எதுக்கு எடுக்கலேன்னு தெரியலங்க. அது இதுவரை எனக்கு புரியாத புதிராக இருக்குது. ஏன் சிஎஸ்கே பிளேயர் மேலே வெறுக்கிறாரு? பட் அதே சிஎஸ்கே பிளேயர் தான் இந்திய டீமை ஒதுக்குனார் என்று சொல்லலாம். pathirana ஒரு நாலு விக்கெட் எடுத்தாருங்க. பதிரானாவை நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகேவா? இலங்கை டீம் மட்டும், இலங்கை டீமில் அவர் இல்லைன்னா அந்த டீமை நாய் கூட மதிக்காது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அவர் தான் நாலு விக்கெட் எடுத்தார். இல்லாட்டினா இந்தியா ஒரு முந்நூற்றி ஐம்பது ரன் ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, மூணு மேட்ச்சில் ஒன்று லீட் ஆகிட்டாங்க. அண்டு மூணு மேட்சையுமே இந்தியா வின் பண்ணி இலங்கை சொந்த மண்ணில் அவங்கள ஒயிட் வாஷ் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணுவாங்களா? டூபேவை ஓரம் கட்டுறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கௌதம் கம்பீர் ஓரம் கட்டுறாருங்க சிஎஸ்கே பிளேயரை.
இதை பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன்.